Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பதினோரு காய் வச்சு ஒரு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி கூட்டு செய்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, திருவாதிரை களி செய்யும்போது அதோட இந்த கூட்டு செய்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, நான் பதினோரு காய் எடுத்திருக்கேன். இப்போ எல்லா காயும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறனால ரொம்ப பொடியாக நறுக்குனிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கத்திரிக்காய் ஒரு வாழைக்காவை கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து கட் பண்ண உடனே நம்ம சேர்த்தணும், இல்லாட்டி கருத்து போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மொச்சை, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரை பூசணி, அவரைக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, சௌ சௌ, அதுக்கப்புறமா பீன்ஸு, கேரட்டு, சொரக்காய், எல்லா காயும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி, பச்சை மொ பச்சை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் எவ்வளோ அளவுங்கிறது நான் வந்து சேர்க்கும்போது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம குக்கர்லேயே செய்திடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்துலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன், நூறு கிராம் பீன்ஸு. நான் எல்லாமே நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் பீன்ஸு. அப்புறம் வந்து சொரக்காய் வந்து ஒரு பாதி அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காயெல்லாம் எவ்வளோ அளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா காயும் போடும்போது நிறையா வந்துடும். அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு ஒரே ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். சவுச்சவு வந்து பாதி அளவு எடுத்திருக்கேன், பாதி சவுச்சவு எடுத்திருக்கேன். அவரைக்காய் நூறு. அப்புறம் வந்து சக்கரை பூசணி வந்து ஒரே ஒரு வத்தை, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். சேனக்கிழங்கு கொஞ்சோண்டு ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய், ஒரு அரை வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதுவே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம பதினோரு காய் சேர்க்குறனால இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு கப்பு வந்து பச்சை மொச்சை, ரெண்டு பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், இரநூறு கிராம் வந்து சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வேறு குக்கர் வச்சேன், அது வந்து பத்தலைங்கிறதுனால நான் பெரிய குக்கருக்கு மாற்றிட்டேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை அளவுக்கு ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக ஊற்றாதீங்க, அப்புறம் ரொம்ப த கூட்டு வந்து தண்ணியாகிடும். அதனால் இந்த சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து மூடிட்டு ரெண்டே சவுண்டு விட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். ரெண்டு சவுண்டு விட்டு விசில் அடங்கணுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் உப்பு காரம்லாம் எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. ரெண்டு விசில் வந்துட்டு ஸ்டீம் அடங்கணுன்னே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் ஸ்டீம் அடங்கிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா எல்லா காயுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட நம்ம கொஞ்சம் தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இந்த தேங்காய் திருவி சேர்க்குறது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியோட அளவு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இன்னும் ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நம்ம தாளித்து விட்டலாம். வெங்காயம்லாம் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டாச்சு. வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம தாளித்து இதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. அரை ஸ்பூன் க உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம கூட்டோடு சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இந்த கூட்டை வந்து நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஜம்முன்னு பதினோரு வகையான காய் சேர்த்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் சும்மா ஒரு பிளேட்டில் அப்படியே நம்ம வச்சு வச்சு சும்மா அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்லாம். சப்பாத்தி சைடிஷாக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நல்ல ஹெல்த்தியான பதினோரு காய்கள் போட்டு நல்ல ஒரு அருமையான ஒரு கூட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா நான் பொங்கலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம குக்கர்லேயே செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உனக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.